Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன ஷேரிங் தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரியே வந்து இன்னொருத்தவங்களுக்கும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து இப்படி நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னது உண்மைன்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, அதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து நான் தைச்சு கொடுத்த ப்ளவுஸு கஸ்டமர் போட்டு பார்த்துட்டு அவங்க என்கிட்ட அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸ் வந்து வேற, இப்போ வந்து கொடுத்துருக்கிற ப்ளவுஸ் வந்து வேற. இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கப் சைஸ் கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னாங்க. அது ஒரு தையல் பிரிச்சிருந்தா சரியாக போயிருந்திருக்கும். அதுவும் வந்து ரிட்டன் என்கிட்டயே கொடுத்துட்டாங்க, அதை மட்டும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னா. அப்புறமே வந்து முன்கழுத்து பின்கழுத்தும் ரொம்ப மேலால இருக்குதான், அதுவும் வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டாங்க. இது நான் வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டிருக்கலாம், சரி இது இருக்கிறது இருக்கட்டும், அது நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால வந்து நான் அந்த இது மட்டும் கப் சைஸ் மட்டும் லூஸ் பண்ணி தரேன், மீதி வந்து சேம் அதே மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. இருந்தாலும் இந்த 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 கிளாத் தனியாக எடுத்து, இந்த டிசைனுக்கு தனியாக கிளாத் எடுத்து, இது எல்லாத்தையும் வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சிங் சார்ஜ் இவ்வளோ கொடுத்து அது வந்து அவங்களுக்கு போடுறப்போ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால நான் வேலை மெனக்கெட்டு நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். பிரிக்கிறதுக்கெல்லாம் நான் என்னைக்குமே வந்து சலுப்படவே மாட்டேன். என்ன வேலை இருக்கிறப்ப நமக்கு அந்த பிரிக்கிற வேலை இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் டைமிங் வந்து இழுக்கும். அதனால வந்து வேலை இல்லாதப்ப, கரண்ட் போனப்ப அந்த மாதிரி டைமிங்ல தான் வந்து நான் அந்த மாதிரி பிரிக்கிற வேலையெல்லாம் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் சைட்லலாம் ஓவர்லாக் போட்டிருந்தது எல்லாம் பிரித்து எடுத்துட்டு, அதுக்கப்புறம் சைடில் அந்த நாலு தையலை பிரிச்சுட்டு, அதுக்கப்புறமேல கை ஓவர்லாக் போட்டிருந்ததை பிரிச்சுட்டு கையை தனியாக பிரித்து எடுத்துட்டு, அதுக்கப்புறம் பைப்பிங் கொடுத்துருந்தேன் அதை பிரித்து எடுத்துட்டு, அதுக்கு முன்னாடி லேஸ் வச்சிருந்தேன் அதை பிரித்து எடுத்துட்டு, இந்த பிரிச்சது எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். வேற என்கிட்ட கிளாத் வேற இல்லை, இதை வச்சுதான் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ முன்கழுத்தும் பின்கழுத்தும் எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து இன்னும் கொஞ்சம் இறக்க வேணுமா, அதனால இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து இறக்கமா குடஞ்சி வெட்டிக்கணும். அடுத்தது பேக் நெக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னா இந்த இதை மட்டும் நான் அப்படியே இந்த லைனை மட்டும் பிரிச்சு எடுத்துட்டு இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டி கீழே இறக்கம் கொண்டு வந்து வெட்டி நம்ம வந்து திருப்பியும் இதே டிசைனை அட்டாச் பண்ணி நம்ம இதுலயே வந்து பைப்பிங் கொடுத்து நாட்டை இது எல்லாமே வச்சு செட் பண்ணி திருப்பி கொடுத்துட போறோம். அதனால வந்து தயங்காதீங்க. நீங்க வந்து யார்கிட்டயாவது வந்து பிளவுஸ் வாங்கி தைக்கிறதுக்கு மிஸ்டேக்ஸுங்கிறது வரதா செய்யும். ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு இந்த மாதிரி வந்து மிஸ்டேக்ஸ் வந்துருக்குது. இது நாள் வரையும் அந்த கஸ்டமர் எதுவுமே சொன்னதில்லை. அப்படியே வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வாங்கி எவ்வளோ ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதை அப்படியே ஒரு ஃபுல் ப்ளவுஸும் எனக்கெல்லாம் ஆர்டர் பண்ணுறது வந்தாலும் சரி நான் வந்து பண்ணி கொடுத்துருக்குற கற்றுக்கிட்ட புதுசில். அதனால அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நம்ம செய்கிற வேலையை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால பிரித்து தைக்கிறதுக்கு என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து பயப்படாதீங்க, சிரமம் பார்க்காதீங்க. அப்பதான் நீங்க வந்து நல்லா தைச்சு பழக முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கெஸ்ஸிங். அப்பதான் நீங்க வந்து நாளை பின்ன இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாம இருப்பீங்க.
இன்னைக்கு வந்து இது ஏன் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் திட்டுவாங்க அப்படின்னு நினச்சி ஆரம்பத்தில் வந்து நானுமே வந்து யாருக்காவது தைச்சு கொடுக்குறேன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பேன். எப்படா அது ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டே இருந்திருந்தேன்னா என்ன அன்னைக்கு வரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தான் இருந்திருக்கணும். அடுத்த ஸ்டெப்பை வந்து எடுத்து வச்சிருக்கவே முடியாது. அதனால வந்து கண்டிப்பா மிஸ்டேக்ஸ் வரும், குறை சொல்லுவாங்க, திட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதையும் தாண்டி தான் நம்மளாம் வந்து ஆகணும். இந்த வீடியோ இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நீங்க வந்து எல்லாருமே கரெக்டா தைச்சிருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கும் கரெக்டா தைக்கிறவங்களுக்கும் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால வந்து பர்ஃபெக்டா அப்படின்னு யாருனாலையும் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து முடியாது. ஒரு பர்சன்டாவது ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.